captain vijayakanth அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி என்னை மிகப்பெரிய துயரத்திற்கும் அதிர்ச்சிக்கும் ஆளாக்கியிருக்கிறது. அவருடைய இறுதி நிகழ்ச்சியில் கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு என் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன். அது அந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கறது கூட வந்து டாக்டர்ஸ் என்னை பர்மிட் பண்ணல. அது பார்க்கும்போது பிளட் ப்ரெஷர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி அதை வந்து டிவியில் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து என்னை என்னால் வந்து என் துயரத்தை பங்கு கொள்ள முடியாத அளவுக்கு, வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய துயரம் என்னை வந்து ஆளாக்கியிருக்கு. சாதாரண ஒரு மாணவனாக செல்வமணியாக இருந்த என்ன ஆர்கே செல்வமணியாக உலகம் முழுக்க அறிய செய்ததில் கேப்டனுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது. அவருடைய மனசை, அவரோட நான் பழகிய நாட்களை சொல்லணும்னா நாள் கணக்கில், மாத கணக்கில், வருட கணக்கில் சொல்லலாம். அவ்வளோ மிகச்சிறந்த மாமனிதர் விஜயராஜுங்கிற ஒரு சிறந்த மனிதரை, விஜயகாந்துங்கிற ஒரு நல்ல நடிகரை, கேப்டனுங்கிற ஒரு உன்னதமான தலைவனை இந்த தமிழகம் இழந்துடுச்சு. அந்த இழப்பு நிச்சயம் காலம் வந்து நமக்கு உணர்த்தும். அது எவ்வளோ பெரிய இழப்பு, எவ்வளோ பெரிய நல்ல மனிதரை நம்ம இழந்திருக்கோம் அப்படிங்கிறத காலம் நமக்கு உணர்த்தும். நான் கடைசியாக அவரோட பிறந்த நாளுக்கு பார்க்கும்போது ஒரு அவர் கைகளை நான் வந்து இருக அப்படி பிடிச்சிக்கிட்டாரு. என் கையை பிடிச்சிக்கிட்டு அது விடவே இல்லை. அந்த கையை அவர் விடவே இல்லை. அவர் அவருடைய கண்களே பார்த்துட்டு இருந்து அந்த கண்கள் இருக்க தண்ணீர் வந்து அதை வார்த்தைகளால் என்னென்னு என்னால் சொல்ல முடியாது. அது ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் மணிவண்ணனோட அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் அவரை பார்க்க போகும்போது மணிவண்ணன் சொன்னார், வந்து இந்த படத்துக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட். அப்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஆபாவன் எல்லாம் படம் பண்ண ஒரு சமயம் அவர் அதே போல் என் கையில் பிடிச்சி இறுக்கமாக கைகளை பிடிச்சிக்கிட்டு வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொன்னார். அதே போல் நான் கடைசியாக அவரை சந்திக்கும் போதும் என்னோட இரு கைகளை வந்து அவர் பிடிச்சிட்டு அப்படியே பேசாமல் பார்த்தார். அந்த பார்வையில் ஆயிரம் ஆயிரம் அன்பும் சொல்ல முடியாத விஷயங்களும் வந்து இருந்தது. அந்த மரணம் கடைசியில் வந்து இப்போ எனக்கு பெரிய சோகம். கடைசி நேரத்தில் வந்து அவர் இறுதி நிகழ்ச்சிகளும் கலந்துக்க முடியலையேன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் டிவியில் நான் பார்த்துட்டே இருக்கும்போது கேப்டன் பேர் வச்ச செல்வமணி காணமே காணமேன்னு வந்து கொஞ்சம் பேர் சொல்லும்போது இன்னும் எனக்கு வந்து அந்த துயரத்தை என்னால் சாரி என்னால் அதை கலந்துக்க முடியல. நான் இங்கே வடபழனி சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகியிருக்கேன். இந்த இந்த வெளியேருந்து பார்க்கும்போது அந்த சத்தம் இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது என் காதுகளை வந்து அது வந்து ஒரு நெருப்பு மாதிரி அது வந்து அது அந்த சத்தம் எனக்கு கேட்டுகிட்டே இருந்தேன்.
அவருடைய மகன்கள் சண்முக பாண்டியனுக்கும் பிரபாகரனுக்கும் மனைவார் பிரேமலதா அம்மாவுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் அவங்க அனைவருக்கும் என்னுடைய துயரத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். We miss you sir, we miss you. Sorry, we miss you sir.
எந்த செய்தியை கேட்கக்கூடாதோ அதை நான் காலையில் கேள்விப்பட்டேன். மனசு ஆறல. vijayakanth அவர்கள் நல்ல நடிகர் மட்டுமில்ல, நல்ல மனிதர். நான்லாம் அவர் கூட நிறையா படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல இனிமையாக பழகுவார். என்கிட்ட மட்டும் இல்லை, டெக்னீஷியன் முதற்கொண்டு அவ்வளோ அழகாக பழகுவார். சாப்பிடும்போது கூட ஒரே சமத்துவமாக எல்லாரும் பார்ப்பார். அவர் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல காரியம் என்ன பண்ணார்னா, நடிகர் சங்க கடன் அவ்வளவு இருந்தது, அதை பூரா பூரா அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார். அதுக்கப்புறம் கலைஞருக்கு தங்க பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணார். அவர் கலைஞரோட விசுவாசி. இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. அது சினிமாவில் சொல்ல போனோமா டெக்னீஷியன் பூரா vijayakanth படம்னா ஒரு குச்சியாக இருப்பாங்க. அவ்வளோ அவர் இன்னைக்கு இறந்துட்டாங்கும்போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
என் இனிய நண்பர்களே, தோழர்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன். சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இயற்கை மனிதனை கொண்டு செல்வது நியாயம்தான். பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது என்பது கஷ்டம். என் நண்பன் அது மட்டுமல்ல, சிறந்த கலைஞன், சிறந்த மனிதாபிமானி. இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாறி வராதவர்கள் யாரும் கிடையாது. அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லாமல் இருக்கும்போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் வருத்தப்பட்டது. ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி ஏதும் ஆகிவிடக்கூடாது என்று நினைத்தோம். எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. என்றாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது. அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்காதவர்கள் கிடையாது. நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல ரசிகர்கள். இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வான் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. பட் அது கஷ்டமாக நினைக்கிறது. காலை செய்தி கேட்ட உடனே என்னன்னா, அவன் கலைஞன் மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஃபைட்டர், நல்ல கலைஞன், நல்ல ஃபைட்டர், நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்தந்த காலகட்டத்தில் பண்ணுவான். சினிமா நடிகர்கள் சம்பாதிக்கலாம், ஆனால் சம்பாதித்து பிறருக்கு அள்ளி கொடுத்தவன் விஜயகாந்த். விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன். ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது. விஜயகாந்தோடைய படம் என்றால், ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று. அத்தகைய மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, உலக தமிழர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு. என்ன செய்வது, சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாத ஒன்று. என்னால் உடல்நிலை சரியில்லை, நடப்பதற்கு கூட முடியவில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு இது உண்டு. அதுபோல இந்த காலகட்டத்தில் பாரதி ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது. விஜயகாந்த் வெற்றி கொடி நாட்டியவன். விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தவன். விஜயகாந்த் மனித தன்மையால் உயர்ந்தவன்.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய, அவர் குடும்பம் ஆத்மா சாந்தி அடைய நான் எல்லா என்னுடைய வருத்தங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ரசிகர்களுக்கு நான் கூறுவதெல்லாம், நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். விஜயகாந்த் மனிதர்களுக்காக என்ன செய்தானோ அதை செய்தாலே போதும். நீங்கள் அவருக்கு கொடுக்கின்ற ஆத்மாவாகும். அவர் ஆத்மா சாந்தி அடைய நான்.
captain vijayakanth மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களால விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் vijayakanth. நாற்பது ஆண்டு கால நட்பு எனக்கும் vijayakanthுக்கும். பல படங்கள் நடித்திருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் வந்து மிக அதிகமான நூறு நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் vijayakanth. நலிந்த நடிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம். ஒரு நாளைக்கு சுமார் இருநூறுலேருந்து இருநூத்தம்பது பேர் அவர் ஆஃபீஸில் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரோபகார குணம். நடிகர் சங்க தலைவராக vijayakanth இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுன்னா அது vijayakanth காலம்தான் பொற்காலமாக இருக்கும். captain vijayakanth என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. நான் நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு. நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் vijayakanth. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். vijayakanth வந்து கடவுள் நம்பிக்கை மிக்கவர், தான தர்மம் எல்லாம் செஞ்சவர். அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அண்ணன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. நம்மையெல்லாம் விட்டுவிட்டு மீளா துயரிலே ஆழ்த்திவிட்டு சென்று விட்டார். அது வந்து அவருடைய ரசிகர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு இழப்பு இல்லை, ஒட்டுமொத்த தமிழினத்திற்கே அது ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அவர் உதவி செய்யணுங்கும் போது அங்கே ஜாதி, மதம், இனம், மொழி, ஏழை, பணக்காரன் யாரையுமே பார்க்க மாட்டார். ஒரு சாதாரண ஒரு ஒரு ஃபைட் மாஸ்டர் ஒரு ஃபைட்டில் அவர் வந்து சின்ன அடிபட்டால் கூட ஏதோ தன்னுடைய தம்பிக்கு அடிபட்டது மாதிரி பதறிக்கிட்டு வந்து, ஏய் தூக்குங்கடா, என்னடாச்சு ஏதடாச்சுன்னு சொல்லி அப்படியே பதறிக்கிட்டு செய்வார். அந்த பதற்றம் தயாரிப்பாளருக்கு இருக்கும். இப்போ அந்த ப்ரொடியூசர் வந்து இன்னும் மூணு நாளில் முடிக்க சொல்லியிருக்காரு, முடிக்கணும்ப்பான்னு சொல்லி அது சாதாரண நாள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் அந்த ஒரு தன்னுடைய பங்கு முழு பங்கை செலுத்தி திரைத்துறைக்கு ம- மட்டும்தான் இல்லை, அப்படியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அரசியலுக்கு வர்றது வந்து எல்லாரும் அரசியலுக்கு வர்றாருனாங்க இல்லை, தனக்கு எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் நம்ம உள்ளே போய் நிச்சயமாக இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி வந்தார். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் நீங்கள் இந்த மேடையில் பேசுனதையும் கதறினதையும் அழுதையும் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ எல்லாரும் அவர் ஒரு மனிதனாக இருந்து செஞ்சார், மனிதனாக இருந்து செஞ்சாருன்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் நான் அப்படி அவரை பார்க்கல. அவர் ஒரு அவதாரம், ஒரு சிற்பி சில குறிப்பிட்ட நோக்கு நோக்கங்களுக்காக அவர் அவதரித்து வந்தார். அதனால் அவதாரத்தில் தன்னுடைய கடமையை முடிச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் எவ்வளவோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காருங்கிறத இன்னைக்கு வந்திருக்க அந்த உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே சாட்சி. இப்போ அவர் இல்லைன்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா அவர் இருக்கிறத எப்பவுமே மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கிடுவார். இப்போ நீங்கள் ரமண மகரிஷி இடத்துக்கு போனீங்கன்னா இப்போ அவர் இல்லை, ஆனால் அந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய எனர்ஜி வரும். அதுபோல் புரட்சி கலைஞர் பார்த்தாலோ பேசினாலோ அவர் அவர் பேச்சை கேட்டாலோ ஒரு விதமான எனர்ஜி வரும். அதனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்த முடியல, அந்த இறுதிச் சடங்குகளை கலந்துக்க முடியலன்னு நிறைய பேர் துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பா உலகத்தில் இருக்க அத்தனை தமிழர்களுக்கும் அவரை நேசிக்கிற அத்தனை உள்ளங்களுக்கு சொல்லிக்கிறேன், இன்னைக்கு நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு அவருடைய சிலைக்கு தீ மூட்டுற அந்த நேரத்தில் நீங்கள் அத்தனை பேரும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லி கண்ணை மூடி ஒரே ஒரு நிமிடம் தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக அவர் மறுபடியும் அவதாரம் பண்ணுவார். இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கும் உலகத்துக்கே நல்லது செய்வார்னு சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.